ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு மொக்க இன்னிங்ஸை வந்து பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் படுபயங்கரமாக வந்து பிளேயர்ஸை வந்து திட்டிருக்காரு. ஏன்னா கேகேஆர் அணியினுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து இருந்திருக்கும். அதுவும் வந்து இந்த சீசனில் வந்து பஞ்சாப் கிங்ஸ் வந்து சொல்லிக்கிற மாதிரி அவங்க வந்து ஆடவே இல்லை. அவங்க வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா கடைசி அந்த ரெண்டு இடத்துல தான் வந்து போராடிட்டு வந்து இருந்தாங்க. ஆனால் வந்து இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வந்து அடிச்சுட்டாங்க. வெறும் ஒரு பதினஞ்சு ஓவர்லேயே வந்து டூ ஹண்ட்ரட் வந்து அடிச்சுட்டாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பஞ்சாப் வந்து இதுக்கு இதை விட பெஸ்ட்டாக வந்து எப்போ ஆடிருப்பாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இவ்வளோ பெஸ்ட்டாக அவங்க வந்து ஆடினதே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த கேமில் வந்து ஆடிட்டு போயிட்டாங்க. இரநூத்தி அறுபத்தி ரெண்டை வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஒரு சிஎஸ்கே மும்பை மாதிரி வந்து பெரிய ஃப்ரான்ச்சைஸ் வந்து இவ்வளோ பெரிய டோட்டலை வந்து சேஸ் பண்ணுறதே வந்து கஷ்டம். அப்படி இருக்கிறப்ப ரொம்ப அசால்ட்டாக வந்து பஞ்சாப் வந்து எஃபர்ட்லெஸ்ஸாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸியாக வந்து ஜெயிச்சுட்டாங்க. அப்போ வந்து டென்ஷன் ஆகிட்டார் கௌதம் கம்பீர். அவர் ஏற்கனவே வந்து ரொம்ப அக்ரஸிவாக தான் வந்து இருப்பார். பட் இந்த முறை ரொம்ப டென்ஷன் ஆகி ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான மேட்சை நான் வந்து பார்த்ததே இல்லை இதுக்கு முன்னாடி. ஸோ இந்த மாதிரி ஆடினீங்கன்னா எப்படி நமக்கு வந்து கப்பு கிடைக்கும், இந்நேரம் நம்ம தான் டேபிள் டாப்பராக இருந்திருக்கணும். கடைசியாக நம்ம தோத்த ரெண்டு கேம்ஸையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்சஸ் தான். அதுவும் வந்து சேசிங்கில் இந்த மாதிரி நம்ம தோத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, கப்பு வாங்க முடியாது. ஒரு ஃபைனல் கேமில் ஏதோ ஒரு ப்ரெஷர்னால நீங்கள் இப்படி ஆடினீங்கன்னா கூட ஓகே, ஒரு சாதாரண மேட்ச்சு ரொம்ப ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக நம்ம வந்து ஜெயிச்சிருக்கலாம். எதிரணிக்கிட்ட ரொம்ப அசால்ட்டாக தூக்கி வந்து வெற்றியை வந்து கொடுத்துட்டீங்க. என்ன பவுலிங் போடுறீங்க, என்ன மாதிரி நீங்கள் ஆடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் படு பயங்கரமாக வந்து திட்டிருக்காரு. கண்டிப்பாக இதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து அடுத்த கேமில் வந்து கேகேஆர் வந்து காட்டுவாங்க அப்படின்னு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நன்றி.